இப்போது இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயம் பரவலாக பல இடங்களிலும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
பிள்ளையான், இனியபாரதி என்ற இந்த நபர்கள் உண்மையை அறியப்படாதவர்களாகத்தான் இருந்தார். அவர் பிரபல்யமான ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு போராளிகளாக, அறியப்பட்ட ஒரு போராளிகளாக அவர் இருக்கவில்லை.
குறிப்பாக நடேசன் அவர்கள் கொல்லப்படுவதற்கு முன்பு அந்த குறிவைக்கப்பட்ட நபர் நீங்கள், அதில் இருந்து எப்படி தப்பினீர்கள், என்ன நடந்தது?
நாங்கள் அந்த நேரத்தில் எல்லோருமே முக்கியமாக பலர், நான் மாத்திரமில்லை, பலர் இந்த மரணத்தோடு தான் வாழ்ந்தாங்க.
யாருக்காக எல்லாம் இவர்கள் போராட விளைந்தார்களோ, யாருக்காக ஒரு தேசத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று முயற்சித்தார்களோ அந்த மக்களுக்கு எதிராக அவர்களை கடத்தி காணாமலாக்கி சித்திரவதை செய்கின்ற அளவுக்கு இவர்கள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அப்படியாக இருந்தால் இவர்களை எவ்வாறு ஸ்ரீலங்காவினுடைய இராணுவ தரப்பு கையாண்டிருக்கிறது?
ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவு எதை எதை செய்ய வேண்டும் நினைக்கின்றதோ அதை அவர் இவர்களை வைத்துக்கொண்டு இவர்களை பயன்படுத்தினார்கள். மிகவும் சாதுரியமாக பயன்படுத்தினார்கள்.
வணக்கம், இது Chakaraviyugam, வார்த்தையினம் வாழ்கொண்டு கருத்துக்களோடு மோதுகின்ற களம். இன்றைய நாளும் மிக முக்கியமான ஒரு விடயம் தொடர்பாக பேசப் போகிறோம். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் கிழக்கிலே மிகப்பெரிய கொலைகள், கடத்தல்கள் இது தொடர்பாக ஈடுபட்டார்கள் என்ற கருத்தின் பெயரிலே இனிய பாரதி மற்றும் அவருடைய சகா கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போல பிள்ளையான் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார் சிறையில். இந்த நிலையில் இந்த விவகாரங்கள் தொடர்பாக அந்த காலப்பகுதியிலே அந்த மண்ணிலே களப்பணி ஆற்றி இருக்கக்கூடிய மூத்த ஊடகவியலாளர் இரா துரைரத்தினம் அவர்களை இணைத்துக் கொள்கிறோம். குறிப்பாக அந்த காலப்பகுதியில் இலங்கை தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியத்தினுடைய தலைவராகவும் கிழக்கிலங்கை செய்தியாளர் சங்கத்தினுடைய தலைவராகவும் செயற்பட்டிருக்கக்கூடிய அவருடைய அந்த அச்சம் மிகுந்த காலப்பகுதியில் ஒரு வாழுகின்ற சாட்சியமாக அவர் இருக்கிறார். இவரிடம் நாங்கள் இந்த விடயங்கள் தொடர்பாக பேசப் போகிறோம். வணக்கம் திரு இரா துரைரத்தினம் அவர்கள்.
வணக்கம் பிரியங்கன்.
நிச்சயமாக அந்த இப்போது இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயம் பரவலாக பல இடங்களிலும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக நீங்கள் 2004ஆம் ஆண்டு காலப்பகுதியில் புலிகளினுடைய பிளவின் பின்பதான அந்த காலப்பகுதியை அனுபவித்தவர். அந்த அடிப்படையில் இவர்களுடைய செயற்பாடு எப்படி இருந்தது?
உண்மையில் 2004 விடுதலை புலிகளிடமிருந்து அவர்கள் பிரியும் வரைக்கும் பிள்ளையான், இனியபாரதி என்ற இந்த நபர்கள் உண்மையை அறியப்படாதவர்களாகத்தான் இருந்தார். அவர் பிரபல்யமான ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு போராளிகளாக, அறியப்பட்ட ஒரு போராளிகளாக அவர் இருக்கவில்லை. அவர்கள் யாரென்றே தெரியாது. பிள்ளையானையோ இனிய பாரதியோ 2004 கருணா பிரியும் வரைக்கும், கருணா பிரிந்து கொழும்புக்கு செல்லும் வரைக்கும் இவர்கள் பற்றி மக்களுக்கு யாருக்குமே தெரியாது இவர் யார். கருணா பிரிந்து கொழும்புக்கு சென்ற பின்னர் பிள்ளையானும் சரி இனிய பாரதியும் சரி விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து அவர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தார் சில குற்றச்சாட்டுகளின் பேரில். அதாவது பிள்ளையான் மீது, பிள்ளையான் செங்கலடி கருப்பு பாலத்திலே தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற வேன்கள் பலரை கடத்தினார்கள் என்ற குற்றச்சாட்டிலே விடுதலை புலிகளால் அவர் அந்த இயக்கத்திலிருந்து விலத்தி வைக்கப்பட்டிருந்தார், நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தார். அவர் அந்த இயக்கத்திலிருந்து விலத்தியிருந்த விதத்தில் கருணா பிரிந்த பின்னர், கருணா பிரிய போவதாக அறிவித்த பின்னர் தான் இனியபாரதியும் பிள்ளையானும் மீண்டும் கருணா தரப்புடன் சேர்ந்து கொண்டார்கள். அங்கே ஒரு இடைவெளி காணப்பட்டது. அந்த நேரத்திலே கருணா ஏப்ரல் மாதத்திலே கருணாவும் அவருடைய முக்கியமான தளபதிகளும் கொழும்புக்கு சென்ற போது இங்கே மட்டக்களப்பிலே யார் முக்கியமானவர்கள் யாருமே இருக்கவில்லை. அந்த நேரத்திலே இவர்கள் கருணாவுடன் இணைந்து கொண்டு இராணுவத்துடன், அதாவது அவர்கள் இருதயபுரம் இராணுவ முகாமில் அப்பொழுது பிள்ளையானுக்கோ இனிய பாரதிக்கோ அலுவலகங்கள் இருக்கவில்லை, முகாம்கள் இருக்கவில்லை. அவர்கள் அந்த இருதயபுரம் இராணுவ முகாமில் இருந்து தான் அவர்கள் செயற்பட்டார்கள். அங்கே அப்போது அந்த மக்களுக்கு பெரிதாக இவருடைய பெயர்கள் அறியப்படவில்லை, அறியப்படாத நபர்களாக. ஆனால் அந்த நேரத்தில் அச்சமூட்டும் வகையில் பல கொலைகளை செய்து கொண்டிருந்தவர்களாக இவர்கள் முக்கியமாக. அதில் நான் நினைக்கிறேன் ஒரு 10-12 பேர் தான் கருணா பிரிந்து கொழும்புக்கு போன பின்னர் மட்டக்களப்பில் இருந்தார்கள். மட்டக்களப்பில் இருந்தால் அவர்கள் அந்த முகாம்களில் தான் இருந்தார். அவர்களுக்கு தனியான அலுவலகங்களோ முகாம்களோ இருக்கவில்லை, இராணுவ முகாமில் தான் இருந்தார்கள். இந்த நடேசன் படுகொலை செய்யப்பட்ட போதும் கூட அந்த படுகொலையிலே பிள்ளையானும் இனிய பாரதியும் தான் வந்து அந்த கொலைகளை செய்தார்கள் என்று அந்த நேரத்திலே முக்கியமாக கூறப்பட்டது. அது இருதயபுரம் இராணுவ முகாமில் இருந்தால் அந்த அவர்கள் மோட்டார் பைக்கில் வந்து அது எல்லை வீதி இருதயபுரம் முகாமுக்கு கிட்ட உள்ள முகாம், அதிலிருந்து வந்து தான் அவர்கள் நடேசனை சுட்டார்கள் என்று சொல்லப்பட்டது. ஆகவே அந்த நேரத்தில் இந்த அச்சமூட்டும் வகையில் இந்த படுகொலைகளை புரிந்ததன் மூலம் அதன் பின்னர் தான் மக்கள் மத்தியிலே இவர்கள் அறியப்பட்டார்கள். இவர்கள் ஒரு கருணாகுழு முக்கியஸ்தர்களாக அறியப்பட்டது அந்த 2004 பின்னர் தான்.
நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்டது போல நடேசன் அவர்களுடைய படுகொலையிலேயும் இனிய பாரதி மற்றும் பிள்ளையான் ஆகியோருக்கு தொடர்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக நடேசன் அவர்கள் கொல்லப்படுவதற்கு முன்பு அந்த குறிவைக்கப்பட்ட நபர் நீங்கள், அதில் இருந்து எப்படி தப்பினீர்கள், என்ன நடந்தது?
ஒரு சம்பவத்தை நான் சொல்ல வேண்டும். தம்பையா படுகொலை செய்யப்பட்ட அடுத்த மறுநாள் அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக நானும் நடேசனும் தவராஜாவும் அந்த அவருடைய வீட்டுக்கு சென்று மலரஞ்சலி வைத்து ஒரு கிழக்கலை செய்தியாளர் சங்கத்தின் சார்பிலே மலரஞ்சலி செலுத்திவிட்டு நாங்கள் வெளியிலே வந்து ஒரு மரத்து நிலத்தில் இருந்தபோது நடேசன் ஒன்றை குறிப்பிட்டிருந்தார். அடுத்த இலக்கு நிச்சயமாக ஒரு ஊடகவியலாளர் மீது தான் இருக்கும். என்னை பார்த்து சொன்னான், மிக அவதானமாக நீ இருக்க வேண்டும்.
நான் சொல்லி போட்டு அவர் சொன்னார், நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டோம். அதனால் நான் உடனடியாக யாழ்ப்பாணம் வந்து விட்டேன். அன்று, அதாவது திங்கட்கிழமை தம்பையா சுட்ட மறுநாள் திங்கட்கிழமை இரவு நான் யாழ்ப்பாணம் வந்துவிட்டேன். சரியாக நடேசன் சுட்டுக்கொள்வதற்கு முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை தான் இரவு தான் நான் திரும்ப மட்டக்களப்பு போக வேண்டிய ஒரு சூழல் வந்தது. நான் மனைவி பிள்ளைகளை அழைத்து கொண்டு வந்திருந்தேன். மனைவி வேலைக்கு செல்ல வேண்டும், திங்கட்கிழமை வேலைக்கு செல்ல வேண்டும், அவை கட்டாயம் போக வேண்டும். நான் வந்து ஒட்டமாவடியில் வந்து கொண்டிருந்த போது நடேசன் எனக்கு தொலைபேசி எடுத்திருந்தார். அன்றைய ஞாயிற்றுக்கிழமை வீரேஸ்வரிலே தம்பையாவின் படுகொலை தொடர்பாக ஒரு விரிவான கட்டுரை ஒன்றை எழுதியிருந்தார். அந்த கட்டுரையிலே தம்பையாவுக்கு பிறகு அடுத்த இலக்கு யார் என்ற கேள்விக்குறியோடு அந்த கட்டுரையை அவர் நிறைவு செய்தார். அந்த கட்டுரையை வாசித்தாயா என்று என்னை கேட்டார். நான் இல்லை, நான் வாசிக்கவில்லை, நான் வந்து கொண்டிருக்கிறேன். அப்போ ஏன் திரும்பி ஏன் வருகிறாய் என்று கேட்டார். இல்லை, நான் வந்த 2-3 நாள் நான் வேறு ஒரு ஒழுங்கு செய்ய வேண்டும் சொல்லி போட்டு வந்து அடுத்த நாள் விடியவும் காலையில் நடேசன் சுட்டுக் கொல்லப்படுறார். சுட்டுக் கொல்லப்பட்ட ஒரு 10 நிமிடத்தில் நான் அந்த இடத்துக்கு சென்றிருந்தேன். அதே நாங்கள் அந்த நேரத்தில் எல்லோருமே முக்கியமாக பலர், நான் மாத்திரமில்லை, பலர் இந்த மரணத்தோடு தான் வாழ்ந்தாங்க. எப்பொழுதுமே எங்களை நோக்கி துப்பாக்கிகள் வரும். பல சந்தர்ப்பங்களில் நடேசன் வீட்டுக்கு கிரனேட் வீசப்பட்டது, என்னுடைய வீடு தாக்கப்பட்டது, என்னை இலக்கு வைத்து சில சம்பவங்கள் நடைபெற்றது. ஆனால் இந்த மண்ணிலே வாழ வேணும் என்ற உறுதியோடு வாழ்ந்தோம். ஆனால் நடேசன் படுகொலைக்கு பின்னர் அது உண்மையாகவே நாங்கள் நிலைகுலைந்து போனோம்.
நிச்சயமாக அந்த துன்பியல் சம்பவம் இடம்பெற்றது ஈழத்தமிழினத்தினுடைய ஊடக வரலாற்றிலே ஒரு கருப்பு புள்ளியாக இருந்த காலகட்டம் அது. அந்த காலப்பகுதியிலே துணிச்சலாக ஊடக பணியாற்றியவர்கள் நீங்கள். இப்போது இவர்கள் இனிய பாரதியையும் பிள்ளையானையும் பிடித்து வைத்து இவர்கள் என்னென்ன குற்றங்கள் செய்தார்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய காலப்பகுதி. ஆனால் அன்று இவர்கள் இதை இதையெல்லாம் செய்கிறார்கள் என்று சொல்லி துணிச்சலாக இந்த ஊடகவியலாளர்கள், tamil ஊடகவியலாளர்கள், குறிப்பாக 20க்கும் அதிகமான ஊடகவியலாளர்கள் கொல்லப்படுகிறார்கள். அதே சமகாலத்திலும் தொடர்ச்சியாக ஊடக பணியாற்றுகிறீர்கள். அவர்கள் செய்த கொலைகள், ஆட்கடத்தல்கள் தொடர்பான தரவுகளை உங்களால் இப்போது கூற முடியுமா?
ஆம், நிறையவே அவர்கள் அந்த காலப்பகுதியிலே நடேசன் தம்பியா படுகொலை உட்பட உதாரணமாக ஒன்றை நான் சொல்லுவேன். நடேசன் படுகொலை செய்யப்பட்ட போது அந்த பிரதான முதலாவது சாட்சியாக நான் தான் அந்த இடத்தை அடையாளம் காட்டி பொறுப்பேற்றுக் கொண்டேன். அதே நேரத்தில் நான் அங்கு இருந்தவர்கள் இருந்த சொல்லிய தகவலை அயல் வீட்டுக்காரர் பக்கம் நேரில் கண்ட சிலர் இருக்கிறார்கள். அவர்கள் நேரடியாக வந்து சாட்சி சொல்கிறதுக்கு அவர்கள் தயாராக இருக்கவில்லை, அச்சம்.
அந்த நேரத்திலே நான் போலீசாருக்கு அளித்த வாக்குமூலத்தில் இவருடைய அதாவது ஜெயந்திபுரம் இறுதியபுரம் இராணுவ முகாமிலிருந்து வந்தவர்கள் தான் இந்த பேருடையவர்கள் தான் இந்த கொலையை செய்திருக்கிறார்கள் என்று எனக்கு நம்பகமாக சொல்லப்பட்டது. நான் அந்த அந்த சம்பவம் நடைபெற்று சுட்டுக் கொல்லப்பட்டு நான் தளதொட்டு நின்றபோது அந்த எதிர்பக்க மதில் ஓரத்திலே பலர் ஒரு நூற்றுக்கணக்கானவர் தூரத்திலே நின்றார்கள். என்னுடைய சக ஊடகவியலாளர் ஒருவர் வந்து சொன்னார், நடேசனை சுட்டவர்கள் திரும்பவும் வந்து இங்கே நிற்கிறார்கள், இந்த இடத்தில் நீங்கள் நிற்க வேண்டாம், போய்விடுங்கள் என்று. அப்பொழுது உண்மையாகவே எனக்கு பிள்ளையான் இனிய பாரதியுடைய அடையாளம் சரியாக தெரியாது. அவர்கள் அறிமுகம் இல்லை. அந்த ஆரம்ப காலகட்டத்தில் இவர்கள் மக்கள் மத்தியிலே அறியப்படாத, அறிமுகம் இல்லாத ஆட்களாகத்தான் இருந்தார்கள். நான் ஆனால் சடலம் எடுக்கும் வரைக்கும் நான் அந்த இடத்துல இருந்தேன். சடலத்தை வைத்தியசாலை கொண்டு போகும் வரைக்கும் அங்கே இருந்தேன். அதன் பின்னர் போலீஸுக்கு நான் வாக்குமூலம் அளித்த போது இவர்களுடைய பெயர்கள், ஆனால் ஆரம்ப கட்ட விசாரணைகளை கூட போலீஸார் மேற்கொள்ளவில்லை. அது ஒரு ஒரு போலீஸார் விசாரணைகளை செய்து ஒரு ஆரம்பகட்ட அறிக்கையை கூட நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கவில்லை. அது அப்படியே கிடப்பில் போடப்பட்டது. அதன் பின்னர் அவருடைய மனைவி பிள்ளைகளும் மட்டக்களப்பை விட்டு வெளியேறிவிட்டார்கள். நானும் வெளியேற வேண்டிய ஒரு சூழல் வந்தது பின்னர். அவை நடேசனோட வழக்கு கூட சில வழக்குகள் இவர், அதாவது இனிய பாரதி பிள்ளையான் மீதான சில குற்றச்சாட்டுகள் வழக்குகள் ஓரளவுக்கு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு சட்டமா திணைக்களத்தால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட சம்பவங்களும் இருக்கிறது. ஆனால் சில வழக்குகள், உதாரணமாக நடேசனுடைய படுகொலை தொடர்பான வழக்குகள் ஆரம்ப கட்ட விசாரணைகளை கூட அவர்கள் மேற்கொள்ளவில்லை.
சரி, இப்படி இருக்கக்கூடிய சூழலிலே குறிப்பாக இந்த கருணா புலிகள் பிளவு என்பது தமிழர்களை பொறுத்தவரை ஒரு துன்பியலாக இருந்தது. இது மாறிப்போன வரலாறு காரணம் யாருக்காக எல்லாம் இவர்கள் போராட விளைந்தார்களோ, யாருக்காக ஒரு தேசத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று முயற்சித்தார்களோ அந்த மக்களுக்கு எதிராக அவர்களை கடத்தி காணாமலாக்கி சித்திரவதை செய்கின்ற அளவுக்கு இவர்கள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அப்படியாக இருந்தால் இவர்களை எவ்வாறு ஸ்ரீலங்காவினுடைய இராணுவ தரப்பு கையாண்டிருக்கிறது, எப்படி இவர்கள் மாற்றப்பட்டார்கள்?
அவர் ஸ்ரீலங்கா இராணுவ தரப்புக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இவருடைய பிளவு இருந்தது. அவர்களை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். மிக ஆரம்ப காலகட்டத்திலே இந்த இராணுவ புலனாய்வு தகவல்களை பெறுவதற்கும் இந்த இவருடைய தங்களுடைய வேலைகளை செய்வதற்கும் முஸ்லீம் இளைஞர்களைத்தான், ஈகாப்பிலே இருந்த ஆயுத குழுக்கள் போன்ற முஸ்லீம் இளைஞர்களைத்தான் அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். கருணா அதன் பின்னர் சில டெலோ புலோட் போன்ற அமைப்புகள் இருந்தவர்களையும் பயன்படுத்தி கொண்டார்கள். ஆனால் விடுதலை புலிகளிடமிருந்து பிரிந்தவர்களை அவர்கள் பயன்படுத்தி கொண்டது அவர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு. பல தகவல்களை, பல விடயங்களை அவர்கள் பெறுவதற்கும், புலனாய்வு தகவல்களை பெறுவதற்கும், தாங்கள் நினைக்கின்ற வேலைகளை அவர்களை கொண்டு செய்விப்பதற்கும், தனியே அவர்கள் புலனாய்வு இவர்களை வைத்துக்கொண்டு புலனாய்வு தகவல்களை பெற்றார்கள் என்றதை விட ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவு எதை எதை செய்ய வேண்டும் நினைக்கின்றதோ அதை அவர்கள் இவர்களை வைத்துக்கொண்டு இவர்களை பயன்படுத்தினார்கள். மிகவும் சாதுரியமாக பயன்படுத்தினார்கள். இவர்களும் இதன் மூலம் தாங்கள் லாபம் அடையலாம், தாங்கள் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம், தாங்கள் அதிகாரம் மிக்கவர்களாக இந்த சமூகத்தை காட்டிக்கொள்ளலாம் என்ப பல்வேறு கொலைகள். உதாரணமாக இந்த தமிழர் புனர்வாழ்வு கழக உறுப்பினர்களை கடத்தி படுகொலை செய்தது என்பதெல்லாம் மிகப்பெரிய கொடூரமான சம்பவம். அவர்களை கடத்தி சென்றும் அந்த ஆண்களை அங்கே ஒரு இவரோடு ஒன்றாக இருந்தவர்கள் பின்னர் வெளிநாடு சென்று ஒரு பத்திரிகையாளருக்கு தகவலை வழங்கியிருந்தார். அது பத்திரிகைகளில் சண்டே டைம்ஸ் போன்ற பத்திரிகைகளில் எல்லாம் வெளிவந்திருந்தது. அதிலே அதில் முக்கியமானவர்கள் இந்த பிள்ளையான் இனிய பாரதி ஆட்கள், இந்த அந்த கொலை அந்த சம்பவங்களுக்கு முன்னின்று நடத்தியவர்கள் அவர்கள். அதிலே ஆண்களை கட்டி தூக்கி, கயிற்றிலே கட்டி தூக்கி, உயிருடன் கட்டி தூக்கி அவர்கள் இறக்கும் வரை, அதாவது வன்னி புலிகளுக்கு ஆதரவாக இருப்பவர்களுக்கு இதுதான் தண்டனை என்று மிக ஆக்ரோஷமாகவும் சந்தோஷமாகவும் சொல்லி சிரித்து கொண்டிருந்ததாக சொல்லப்பட்டது. இப்படி அதே மாதிரி பிரேமினியை பலரும் பாலியல் துஷ்பிரயோகம் செய்து அவர் ஒரு அந்த அந்த டிபிஎஸ் ஏ ராஜா அதை எழுதியிருந்தார். ஒரு நடைப்பிணமாக அந்த பெண்ணை நடத்தி சென்று பின்னர் வெட்டி படுகொலை செய்தார். நான் என்னுடைய புத்தகத்திலே கிழக்கில் சிறந்த சுவடுகள் என்ற புத்தகத்தில் அதை விரிவாக அதை எழுதியிருக்கிறேன். இவ்வாறு அவர்கள் அந்த ஒரு மனிதர், இவர்கள் சாதாரண மனிதர்களா என்று அல்லது அரக்கர்களா என்று சிந்திக்கிற அளவுக்கு மிக மோசமான படுகொலைகளை செய்திருந்தார்கள் பிள்ளையான் இனிய பாரதி அவர்கள். அது அவர்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருந்தது. அரசாங்கம், ராஜபக்ச அரசாங்கம், அதாவது அது மஹிந்த ராஜபக்சா இருக்கலாம் அல்லது கோத்தபாய ராஜபக்சா இருக்கலாம், அந்த அவர்களுக்கு மிகவும் இந்த இவர்கள் செய்கின்ற காரியங்கள் அத்தனைக்கும் ஒரு பக்கபலமாக, அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக அவர்கள் அந்த அரசாங்கம் இருந்தது. உங்களுக்கு தெரியுமா நினைக்கின்றேன், இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கின்ற இனிய பாரதிக்கு மிகப்பெரிய படுகொலை குற்றச்சாட்டுகள் அவர் மீது இருந்தன. ஆட்கடத்தல்கள், படுகொலைகள் எல்லாம் இருந்தன. ஏன்
நீதிமன்றத்தினுடைய ஆவணங்கள் எரிக்கப்பட்ட குற்றச்சாட்டு இருந்தது.
இருந்தன? ஏன் கஞ்சா கடத்தி கையமையுமா பிடிபட்ட. ஆனால் மஹிந்த ராஜபக்ச அரசாங்க காலத்திலே அவருக்கு இலங்கையின் அதிஉயர் விருது வழங்கப்பட்டது. அதிகமாக விருதுகள் வழங்கப்படுவது என்பது அதிஉயர் விருது அவர்கள் ஒரு கல்வியாளராகவோ அல்லது சமூகத்தில் மிகப்பெரிய கண்டுபிடிப்பாளர்களாகவோ அதிஉயர் விருது, இலங்கையின் அரசாங்கத்தில் அதிஉயர் விருது என்பது அவ்வாறானவர்களுக்கு தான் வழங்கப்படுவது, அதாவது உயர் கல்வியாளர்கள், கண்டுபிடிப்பாளர்கள் என்று. ஆனால் இங்கே இனிய பாரதிக்கு மிகப்பெரிய கடத்தல்கள், படுகொலைகளை புரிந்த ஒரு நபருக்கு, எந்த கல்வி அறிவுமே இல்லாத ஒரு நபருக்கு கலாநிதி பட்டமும் அத்தோடு அதிஉயர் தேசமானிய விருதும் வழங்கப்பட்டது. இதுதான் இவ்வாறு அவர்களுக்கு எந்த குற்றத்தையும் செய்தாலும் தாங்கள் எந்த தண்டனையும் பெறாமல் தப்பித்து கொள்வோம் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருந்தது. இதுதான் முக்கியமான காரணம்.
அதாவது குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் 2011ஆம் ஆண்டு கால பகுதி மஹிந்த ராஜபக்சவினுடைய ஆட்சி கால பகுதியில் இவருக்கு தேசமானிய மற்றும் தேசாவின் மானிய ஆகிய இரண்டு அதி உயர் கௌரவங்கள், அதாவது சமூக சேவைகளிலே உச்சத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு வழங்கக்கூடிய கௌரவம் வழங்கப்பட்டிருக்கிறது.
தேசமானிய.
அப்படியாக இருந்தால் அந்த மஹிந்த ராஜபக்ச அல்லது ராஜபக்ச தரப்புக்கு இவர் செய்த அதி உச்ச சேவைகளுக்காக இந்த விருதுகள் வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லலாம்.
ஆம், அவர்கள் மஹிந்த ராஜபக்சவின் ஏவலாளிகளாக அவர்கள் எதை செய்ய வேண்டும் என்று விரும்பினார்களோ அதை செய்தவர்களாக அந்த ஒரு விடயங்களுக்காகத்தான் இந்த விருதுகளை வழங்க இருக்க முடியும் ஒழிய வேறு அவர்கள் இந்த சமூகத்துக்கு இதை செய்தார்கள். அது உயர் இலங்கையில் அந்த தேசமானிய விருது கடந்த காலத்தில், மஹிந்த காலத்தில் இல்லை, மஹிந்த காலத்தில் இவ்வாறு சிலருக்கு சிங்கள பேரரசங்களில் வழங்கப்பட்டிருக்கிறது, மெர்வின் சில்வா போன்றவர்களும் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே மஹிந்த காலத்தை நான் குறிப்பிடவில்லை. அதற்கு முற்பட்ட காலத்திலே அது ஜனாதிபதிகளால் வழங்கப்படுகின்ற விருது. அந்த உச்ச விருதுகள் என்பது கல்வியாளர்கள், சமூகத்துக்கு மிகப்பெரிய பணியாற்றியவர்கள் தான் இந்த விருதுகள் வழங்கப்படுவது. இது அந்த மஹிந்த ராஜபக்சன் காலத்தில் இந்த விருதுகள் என்பது ஒரு கேலிக்கிடமாக மாறிவிட்டது. அதிகமானவர்கள், எனக்கு என்னுடைய நண்பர் அம்பாறையில் இருக்கின்ற இன்னொரு ஒரு நண்பர் அவர் சொன்னார், அவர் அந்த அடுத்த வருஷம் ஏதோ அந்த அம்பாறையில் அவருடைய நண்பர் ஒருவருக்கு அந்த பேர் சிபாரிசு செய்யப்பட்டது. அவர் சொன்னார், இனிய பாரதி போன்றவர்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்ட இதே விருதை நாங்கள் பெறுவது என்பது அந்த தேசமானிய விருது என்பது ஒரு கேலிக்குரியதாகிவிட்டது. இப்போ அதை பெறுவதற்கு பலர் விரும்புவதில்லை, தயங்குகிறார்கள். காரணம், அது ஒரு அந்த அந்த பட்டங்கள் எல்லாம் இப்பொழுது ஒரு கேலிக்குரிய பட்டங்கள். அது tamil தரப்பில் இல்லை, சிங்கள தரப்பிலையும் கூட இப்போ மேவின் சில்வா போன்றவர்களுக்கு அந்த பட்டங்கள்
கலாநிதி மேர்வின் சில்வா.
வழங்கப்பட்ட பின்னர் சிங்கள தரப்பிலே கூட சிங்கள மக்கள் கூட அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அது அந்த விருது ஒரு கேலிக்குரிய விருதாக மாறிவிட்டது.
சரி, இப்படி இருக்கக்கூடிய காலப்பகுதியில் இன்னும் ஒரு விடயம், குறிப்பாக 2004ஆம் ஆண்டு காலப்பகுதி கிழக்கிலங்கையை பொறுத்தவரை உயிர் அச்சுறுத்தல் மிக்க காலப்பகுதி. அதே நேரம் ஊடகவியலாளர்கள் தொடர்ச்சியாக ஊடக பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அந்த காலப்பகுதியிலே விடுதலை புலிகளோடாக இருக்கலாம் அல்லது இராணுவத்தோடு இருக்கலாம், இப்படியான துணை இராணுவ குழுக்களோடாக இருக்கலாம், ஊடகவியலாளர்கள் நெருக்கமாக செய்திகளை சேகரித்து கொண்ட காலப்பகுதி. நிறையவே உண்மைகளை அந்த காலப்பகுதியிலே ஊடகவியலாளர்கள் அறிந்திருந்த ஒரு காலப்பகுதி. அப்படி நீங்கள் அறிந்திருந்த உண்மைகள் என்று சொன்னால் இதனை குறிப்பிட முடியும்?
நிறைய சம்பவங்களை குறிப்பிட முடியும். அதாவது இவர்கள் இராணுவம் செய்த படுகொலை பற்றியா அல்லது இயக்கங்கள் செய்த படுகொலை?
குறிப்பாக tamil இனத்திற்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட இராணுவமாக இருக்கலாம், இராணுவத்தினுடைய துணை இராணுவ குழுக்களாக இருக்கலாம்.
நிறைய இருக்கிறது. நான் அந்த காலப்பகுதியில் 90ஆம் ஆண்டு காலப்பகுதியில் சத்துருக்கொண்டான் படுகொலை அந்த அந்த சம்பவம் நடைபெற்ற போது அந்த அந்த அங்கே அந்த பிரதேச அது மிக நெருக்கடியான அந்த அந்த பிரதேச வீடுகளை விட்டு வெளியிலே செல்ல முடியாத மிக நெருக்கடியான ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்திலே இந்த சத்துருக்கொண்டான் படுகொலை நடைபெற்றது. அடுத்த நாள் அதிகாலை முடிந்தவுடன் இந்த சம்பவம் ஓரளவுக்கு அந்த அந்த நேரத்திலே தொலைத்தொடர் வசதிகள் பெரிய அளவில்லை, ஊடகங்களிலும் அந்த செய்திகள் வருவதில்லை. இப்பொழுது இருப்பது கூட சமூக வலைத்தளங்கள் எதுவுமே இல்லை. சம்பவம் அறிந்தவுடன் நான் அங்கே வைத்தியசாலைக்கு சென்றிருந்தேன். வைத்தியசாலையில் காயப்பட்ட ஒருவர் சிகிச்சை பெறுகிறார் என்று கேள்விப்பட்டு, ஆனால் அவர் பின்னர் ஆயர் இல்லத்தின் உதவியோடு அங்கிருந்து பாதுகாப்பாக வேறு இடத்துக்கு மாற்றப்பட்டிருந்தார். நேரடியாக சென்று அந்த சம்பவங்கள் அந்த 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 நபரை நான் சந்திக்க முடியாமல் போய்விட்டது. பிரஜைகள் குழு தலைவர் அருணகிரிநாதன் அவர்தான் அவர் அந்த அந்த இளைஞரை காப்பாற்றி அவருடைய வாக்குமூலங்களை ஒலிப்பதிவு செய்து இந்த சம்பவம் நடைபெற்றது என்பதை ஒலிப்பதிவு செய்து அவரை பாதுகாப்பாக வைத்திருந்தார். அவரை நான் அருணகிரிநாதனை நான் சந்தித்தேன். அந்த ஒலிப்பதிவை நான் கேட்டிருந்தேன்.
சரி
அது உண்மையிலேயே எனக்கு ஒரு மிகப்பெரிய 185 பேர் படுகொலைகள், 3 மாத குழந்தை உட்பட அத்தனை பேரும் அந்த முழுமையாக அந்த அந்த கிருஷ்ணகுமார் என்ற அந்த இளைஞர் அவரோட அந்த ஒலிப்பதிவு அந்த நேரம் வீடியோ இல்லை, ஒலிப்பதிவு சேர்ந்த முழுமையாக சம்பவம் ஆரம்பத்திலேருந்து அவர் தப்பி வந்த வரைக்கும் அதை ஒலிப்பதிவு செய்திருந்தார்கள். அது எனக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கமாக இருந்தது. எனக்கு என்னுடைய அயல் கிராமம், நான் சத்துருக்குண்டான் சர்வோதயம் ஒரு சர்வோதய அலுவலகம் இருந்தது. நான் அடிக்கடி செல்லுகின்றவரிடம் அந்த கிராமம் அந்த மக்கள் எல்லோரும் எனக்கு பரிச்சயப்பட்டவர்கள், எனக்கு நன்றாக தெரிந்த மக்கள். அது என்னை மிகவும் பாதித்திருந்த ஒரு விடயம்.
சரி. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் குறிப்பாக 2004ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே கருணா புலிகள் பிளவு இடம்பெற்றதன் பின்பதாக மட்டக்களப்பில் இருந்து யாழ்ப்பாண மக்கள் வெளியேற பணிக்கப்பட்டார்கள். அதற்கு கூட நீங்கள் ஒரு வாழுகின்ற சாட்சியாக இருக்கிறீர்கள். எப்படியான நிலையில் மட்டக்களப்பில் இருந்து யாழ்ப்பாணத்து மக்கள் வெளியேறினார்கள்? இவர்கள் எப்படி அவர்களை வெளியேற்றினார்கள்?
அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்கள். உடனடியாக முக்கியமாக வர்த்தகர்கள், பொதுமக்கள், கல்விமான்கள் எல்லோரும் உடனடியாக வெளியேற வேண்டும் என்று அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தார்கள். அந்த அறிவிப்பை தொடர்ந்து முக்கியமாக வர்த்தகர்கள் மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருந்தார்கள். அதிகமாக யாழ்ப்பாண வர்த்தகர்களாக அங்கே அதிகமாக இருந்தார்கள். நான் அந்த கிழக்கு பல்கலைக்கழகத்தில் பல விரிவுரையாளர்கள், பேராசிரியர்கள் இருந்தார்கள். அவர்களை அந்த பஸ் ஒன்று யாழ்ப்பாணம் இந்த தயா மோட்டார்ஸ் அந்த அதிலிருந்து பஸ் ஒன்று புறப்பட்டது யாழ்ப்பாணத்துக்கு போகிறதா. அந்த மக்களை நானும் நரேசனும் போயிருந்தோம். இருவரும் போய் சந்தித்திருந்தோம். மிகப்பெரிய வேதனையாக இருந்தது. அவர்கள் பலர் அந்த அந்த மண்ணிலே இருந்து அந்த பிறந்து வளர்ந்து வர்த்தகம் செய்தவர்களாக இருக்கட்டும், பல்கலைக்கழகத்து கல்விமான்களாக இருக்கட்டும், பலர் மிகுந்த துயரத்தோடு அந்த மண்ணை விட்டு வெளியேறினார்கள். மிகப்பெரிய துயரம் என்னவென்றால் அந்த பின்னர் பல்கலைக்கழகங்கள், வைத்தியர்கள் எல்லாம் ஓரளவுக்கு பின்னர் திரும்பி மட்டக்களப்பு திரும்பியிருந்தாலும் வர்த்தகர்கள் திரும்பி வரவில்லை. அவர்கள் கொழும்பிலே சென்று கொழும்பில் வைத்து முஸ்லீம் மக்களுக்கு, முஸ்லீம் வர்த்தகர்களுக்கு அந்த தங்களுடைய கடைகள், வர்த்தக நிலையங்கள்.
நிச்சயமாக இதிலே தான் ஒரு விடயத்தை குறிப்பிட வேண்டும். குறிப்பாக இப்போதைய காலப்பகுதியில் தன்னுடைய அரசியலுக்காக தமிழ் முஸ்லீம் பிரிவினைவாத கருத்துக்களையும் அதே நேரத்தில் முஸ்லீம்கள் கிழக்கு மாகாணத்தில் அதிகப்படியான இடங்களை பிடிக்கிறார்கள் என்றெல்லாம் விநாயகமூர்த்தி முரளிதரன் என்று சொல்லக்கூடிய கருணா பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த யாழ்ப்பாணத்து தமிழர்களிடம், என் தமிழர்களிடம் இருந்த அதிகளவான வர்த்தக நிலையங்கள் முஸ்லீம்களிடம் மட்டக்களப்பு நகரிலே செல்வதற்கான காரணம் கருணா என்று குறிப்பிட முடியுமா?
நிச்சயமாக நான் பல சில கட்டுரைகளும் பல இடங்களிலே நான் அதை சுட்டிக்காட்டி இருக்கின்றேன்.
என்னுடைய முதல் புத்தகம் செய்திகள் மறுபக்கம் என்ற நூலிலும் கூட அதை விரிவாக சொல்லியிருக்கிறேன். அதாவது மட்டக்களப்பிலே தமிழர்களிடமிருந்த வர்த்தகம் த்தை முழுமையாக முஸ்லீம்களிடம் மாற்றி கொடுத்தது கருணாதான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. முழுமையாக 100% காரணம் கருணாதான். மட்டக்களப்பு இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், மட்டக்களப்பு வெள்ளைப்பாலம்னு சொல்லப்படுற அந்த பாலத்திலிருந்து அங்கே அரசடி வரைக்கும் அத்தனை கடைகளும் தமிழர்களுக்கு சொந்தமான கடைகள் இருந்தன. இன்றைக்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒற்று சில கடைகள், ஒரு 100க்கு ஒரு வீதமான கடைகள் தான் தமிழர்கள் கையில் இருக்கிற. இப்பொழுது அத்தனையும் முஸ்லீம். அது முஸ்லீம்களுடைய தவறாக இல்லை, அதுக்கான முழுமையான காரணம் கருணா பிள்ளையான் போன்றவர், கருணா போன்றவர்கள் தான். ஒன்று, அந்த யாழ்ப்பாண வர்த்தகர்கள் மட்டக்களப்பு இருக்கிற தமிழ் வர்த்தகர்களுக்கு விற்கக்கூடிய சூழ்நிலை இருக்கவில்லை. ஒன்று, அவ்வளவு அந்த பணத்தை கொடுத்து வாங்கக்கூடிய நிலையில் மட்டக்களப்பு மக்கள். இன்னொன்று அச்சம், கருணா போன்றவர்களுக்கு அச்சம். அந்த கடைகளை தாங்கள் வாங்கினால் திரும்ப தாங்கள் நெருக்கடிக்குள் உள்ளாக்கப்படுவோமா என்ற அச்சம் இருந்தது. அதனால் தமிழர்கள் அந்த கைமாறுகின்ற போது அந்த முழுமையாக அந்த கடைகள், வர்த்தக நிலையங்கள் எல்லாமே முஸ்லீம்கள் தரப்புக்கு தான் மாறியது. தமிழர்கள் மட்டக்களப்பில் இருந்த தமிழர்கள் மாறவில்லை. அந்த நேரத்திலே மட்டக்களப்பிலே பெரிய அளவிலே முஸ்லீம் தமிழர்களிடமிருந்து வர்த்தக வியாபாரங்கள் தமிழர்களிடம் இருக்கவில்லை. அதிகமாக மட்டக்களப்பு மக்களை பொறுத்தவரையிலே அவர்கள் அந்த விவசாயத்தில் தான், அதாவது நெற்பயிர் செய்ய விவசாயத்தில் தான் அதிக நாட்டம் கொண்டவர்கள். அதில் தான் அதிக லாபத்தை பெற முடியும் நாட்டம் கொண்டவர்கள். அதில் அதனால் அவர்கள் அந்த வர்த்தகத்திலே ஈடுபடுறது குறைவாக, மிக குறைவாக இருந்தது. ஆனால் மட்டக்களப்பு மக்கள் விவசாயத்திலே நூற்றுக்கணக்கான ஏக்கர் விவசாயம், நெல் வயல்களை செய்து அதில் வருமானம் மட்டும் 2 வயல்களை செய்கின்ற அந்த பெரிய பெரிய போடிமார்கள் அங்கே மட்டக்களப்பிலே பணக்காரர்கள் இல்லை என்று இல்லை. ஆனால் அவர்கள் பிரதான நோக்கமாக இருந்தால் விவசாயம், வர்த்தகம் அல்ல. ஆனால் வர்த்தகம் அது முஸ்லீம்கள் தான், முஸ்லீம்களும் யாழ்ப்பாண தமிழர்களிடம் தான் மட்டக்களப்பில் இருந்த அந்த வர்த்தகம் கையில் இருந்தது. ஆனால் இந்த நிலைமையின் பின்னர் அது முற்றாக மாற்றப்பட்டது.
நிச்சயமாக இப்படி ஒரு சூழலை யாழ்ப்பாணத்து தமிழ் மக்கள் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அன்று அவர்கள் 24 மணித்தியாலங்களுக்கு வெளியேற வேண்டும் என்று சொல்லி ஒரு கெடு விதிக்கப்பட்டது. பல்கலைக்கழக பேராசிரியர்கள், வைத்தியர்கள் என ஏராளமானவர்கள் வெளியேறியிருந்தார்கள். அது கிழக்கினுடைய கல்வியாக இருக்கலாம், சமூக மாற்றங்களில் மிகப்பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தியது என்பது மறுக்க முடியாது.